மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் பல்வேறு வகைப்பட்ட சத்திர சிகிச்சைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இல்லை, மேஜர் மைனர் சர்ஜரிஸ் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி அஞ்சூறுக்கு மேற்பட்ட மேஜர் சர்ஜரிகளும் பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறுக்கு மேற்பட்ட மைனர் சர்ஜரிகளும் செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. அந்த வகையில் இந்த மாதம் மே மாதம் பதினைந்தாம் தேதி இந்த மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்து முடிக்கப்பட்டுள்ளது. இதற்கு சுகாதார அமைச்சின் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்தின் அனுமதியை பெற்று உரிய முறையில் இந்த சர்ஜரி நடைபெற்று இன்று அந்த சர்ஜரி செய்யப்பட்ட நோயாளி விடுதலையாகவிருக்கிறார். அதே நேரத்தில் இந்த சிகிச்சையை செய்து முடிப்பதற்கு ஒரு குழுவாக ஒரு குழு தான் இந்த சர்ஜரியை செய்து முடித்திருக்கிறார்கள். அந்த வகையில் எங்களது வைத்தியசாலையில் கடமையாற்றும் vascular surgeon doctor Satyajit Karunaratne மற்றும் எங்களுடைய நெஃப்ராலஜிஸ்ட் டாக்டர் முஜாஹித் அவர்கள் மற்றும் எங்களுடைய senior consultant anaesthetist doctor Madanalagan அவர்களும் அவர்களுடைய டீம் டீம் அதாவது நர்சிங் ஆஃபீஸர்ஸ், ஹெல்த் அசிஸ்டன்ட் மற்றும் ஏனையவர்கள், அத்துடன் National Institute of Nephrology and Dialysis and Transplantation Unit அங்கிருந்து இங்கு வந்த doctor W D M G Amarasinghe, vascular surgeon and transplant surgeon மற்றும் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் இருந்து வந்த doctor Prageeth Lambias, consultant vascular and transplant surgeon. இவர் ஏற்கனவே எங்களுடைய வைத்தியசாலையில் கடமையாற்றி மாற்றலாகி சென்றவர். மற்றும் அனுராதபுரம் வைத்தியசாலையில் இருந்த நர்சஸ் குலாம் மற்றும் ஹெல்த் அசிஸ்டன்ட் அவர்களுடன் அவர்களுடைய அனுசரணையுடன் அனுசரணையுடன் இந்த சர்ஜரி வெற்றிகரமாக செய்து முடிக்கப்பட்டுள்ளது. அதை தவிர எங்களது வைத்தியசாலையின் தியேட்டர் நர்சஸ் மற்றும் அங்கு கடமையாற்றும் ஏனைய ஊழியர்களும் சேர்ந்து இந்த சர்ஜரியை வெற்றிகரமாக முடித்துள்ளார்கள். மேலும் அந்த எங்களுடைய வைத்தியசாலையில் பணிபுரிகிற டிப்யூட்டி டைரக்டர்ஸ், பிளானிங் யூனிட் மற்றும் குறிப்பிட்ட இந்த வைத்திய நிபுணர்களுடன் சேர்ந்த டீம், அந்த டீம் அவ்வளவு பேரும் சேர்ந்துதான் இந்த சர்ஜரியை வெற்றிகரமாக முடித்திருக்கிறார்கள். இது கிழக்கு மாகாணத்தில் முதல் முதலாக இந்த ரீனல் அதாவது சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இது ஒரு ஒரு மைல்ஸ்டோனாக காணப்படுகிறது. மேலும் இவ்வாறான சிகிச்சைகளை நாங்கள் தொடர்ந்து செய்வதற்காக நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு வாரத்துக்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். சிறுநீரக நோயாளிகள் வந்து அதிகரித்து கொண்டு தான் செல்கிறது. இருந்தாலும் அவர்களுக்குரிய சிகிச்சைகளை வந்து எங்களுடைய மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு வருகின்ற நோயாளிகளுடைய சிகிச்சையை எங்களுடைய வைத்தியசாலையில் உள்ள நெஃப்ராலஜிஸ்ட் மற்றும் ஏனைய யூரோலஜி சம்பந்தமான சர்ஜன்ஸும் உரிய சிகிச்சைகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சிறுநீரக மாற்று சிகிச்சை முதன் முதலாக நடைபெற்று கொண்டு நடைபெற்றது. அதற்குரிய ஒரு குழாம் சேர்ந்துதான் இந்த நிகழ்வை செய்திருக்குது செய்திருக்கிறார்கள். எனவே சில சில எக்யூப்மெண்ட்ஸ், அதுக்குரிய எக்யூப்மெண்ட்ஸை வந்து நாங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுகளை வந்து வேறு வைத்தியசாலையிலிருந்து எடுத்துத்தான் நாங்கள் செய்த நாங்கள் அதனுடைய அந்த அந்த இதுகளை நாங்கள் எங்களுடைய வைத்தியசாலைக்கு எடுப்பதற்காக நடவடிக்கைகளை நாங்கள் எதிர்காலத்தில் மேற்கொள்கிறோம் மேற்கொள்வோம்.
இந்த சிகிச்சை முறையை நாங்கள் முன்னெடுப்பதாக இருந்தால், நான் ஏற்கனவே கூறியது போன்று இந்த உறுப்பு மாற்று அறுவை சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியசாலைக்கு தேவை. அது இந்த நாட்டிலே அவ்வளவு இலகுவிலே கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் அல்ல. ஆகவே அவர்கள் ஒரு இதற்கு முன்னர் ஒரு ஒரு குறுகிய குறுகிய காலத்திலே அவர்கள் வந்து சென்ற காரணத்தினால் எங்களுக்கு அது செய்ய முடியாமல் போயிருந்தது. ஆனால் இந்த முறை டாக்டர் சத்யஜித் கருணாரத்ன அவர்கள் இங்கு இருந்தபோது நாங்கள் இதனை எப்படியாவது மேற்கொள்ள வேண்டும் என்று அவருடைய அந்த உந்துதலும், மற்றது எங்களுடைய சிறுநீரக நோயியல் வைத்திய நிபுணர் முஜாஹித் அவர்களுடைய அந்த ஒத்துழைப்பும், அந்த நோய் அந்த நோயாளிகளை இனங்கண்டு அவர்களை ஆசுவாசப்படுத்தி அவர்களுடைய அனுமதியை எடுத்து இவ்வாறான ஒரு ஒரு குழு ரீதியான ஒரு செயற்பாட்டின் பின்னர் தான் இது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அடுத்தது நான் ஏற்கனவே கூறியது போன்று இது தனியொருவர், ஈவன் அந்த சத்திர சிகிச்சை நிபுணர் அவர் தனியே செய்ய முடியாது. இன்னொரு சத்திர சிகிச்சை நிபுணரை நாங்கள் கொண்டு வந்துதான் இதனை செய்ய முடியும். அந்த அடிப்படையில் இது எங்களுக்கு காலதாமதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.
මම ඩොක්ටර් සත්‍යජිත් කරුණාරත්න, රුධිර වාහිනී සහ වකුගඩු බද්ධ කිරීම විශේෂඥ වෛද්‍යවරයා ලෙස මෙම රෝහලේ මෙම වසරේ මුල සිට අනියුක්තව සේවය කරනවා. ඉතින් මේ අවස්ථාවේදී මම බොහොම සතුටින් ප්‍රකාශ කරනවා නැගෙනහිර පළාතේ ප්‍රථම සජීවී වකුගඩු බද්ධ කිරීමට මට සහභාගී වෙන්න ලැබුණා. ඉතින් මේක මම හිතනවා මේක මේ ප්‍රදේශය මේ මේ පළාතේටම මේ පළාතටම සිදු වූ ලොකුම ජයග්‍රහණයක් විදිහට මම මේක දකිනවා. ඉතින් මේක එක්කෙනෙක්ගේ ගෞරවයක්වත් මේක එක්කෙනෙක්ගේ ප්‍රයත්නයක් නෙවෙයි, මේක සාමූහික ප්‍රයත්නයක්. මම හිතන්නේ අපි මම මුලින්ම ස්තුතිවන්ත වෙනවා මේ වකුගඩුව වකුගඩුව අවශ්‍ය වුණු අවශ්‍ය වුණු රෝගියාට සහ වකුගඩුව වකුගඩුව ලබා දුන් දායකයාට මම <coughs> බෙහෙවින්ම ස්තුතිවන්ත වෙනවා. මොකද නැගෙනහිර පළාතේ ප්‍රථම වකුගඩු බද්ධ කිරීමට ඔවුන් අපි අපිව විශ්වාස කරලා මේට සහභාගී වුණා. ඉතින් අපි හිතනවා මේක මේ මේ වකුගඩු බද්ධ කිරීම ඉතාම සාර්ථකව නිම වුණා. සහ අද අද අපි මේ වකුගඩු වකුගඩු.